என் பையன் வந்து காலேஜ் பண்ணுறான். இப்போ என்ன பண்ண போறேன்னே தெரில. அங்கே போயிட்டு நாங்கள் எவ்வளோ எப்படி போயிட்டு வரணும், எப்படி இருக்க போறோன்னே தெரில. பசங்களை வந்து அனாதை மாதிரி நின்று சாப்பாடு வாங்குறதுக்காங்க.
என் பசங்க 2 பேர் எல்லாமே இப்போ ஒருத்தன் 9th, பொண்ணு 10th படிக்குது. அவங்க சொல்கிறாங்க அங்கேயே சேர்த்து விட்றேன். ஆக்சுவலாக கவர்மெண்ட் ரூல்ஸே இருக்குது, 10th +2 வந்து எந்த ஸ்கூல்லையும் டேரெக்டாக சேர்க்கக்கூடாது, 9th 11th சேர்க்கலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த படிப்பு முடிகிற மட்டும் திருப்பி நாங்கள் இங்கே வாடகை வீட்டில் வந்து தங்கி அந்த வாடகை கொடுத்துருந்தா போக வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஒரு வழியே இல்லை. கவர்மெண்ட் இது மாதிரி பண்ண சொன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கே மனசாட்சி இருக்கணும். அந்த மனசாட்சி இல்லாதவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பேச முடியும்?
+2 படிக்கிற பையன் இருக்கான், என்ன பண்றது? இங்கேருந்து அங்க கூட்டிட்டு போய் ஆரம்ப பள்ளி தான் இருக்கான். +2 படிக்கிறவனை எல்கேஜில போட முடியுமா? திருப்பி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போடுறதா? ஒரு கடைக்கு போகணும்னா இந்த சைடு 10 கிலோமீட்டர், இந்த சைடு 8 கிலோமீட்டருக்கு நடக்கணும். கடை இல்ல. வீட்டு சூழ்நிலைனால பெண்களும் வேலைக்கு போறாங்க. அங்க போய் எங்க போறது? அங்க குழந்தைங்களை விட்டுட்டு எங்க போக முடியும்? இது ஒன்னோட ஒன்னா இருந்துச்சுங்க. எல்லாம் எல்லாம் ஒன்னோட ஒன்னா இருந்தோம். ஒருத்தர் பக்கத்துல ஒருத்தர் பக்கத்துல பாத்துப்பாங்க. அங்க யார்கிட்ட விட்டுட்டு அவனை நம்பி குழந்தைய விட்டுட்டு போறது? நாங்க பெண்கள்லாம் எப்படி வேலைக்கு போயிட்டு எப்படி நைட் நேரம் வர முடியும்? அந்த காட்டுக்குள்ள வர முடியுமா? பெண்களுக்கு என்ன இருக்கு அங்க? என்ன பாதுகாப்பு இருக்கு? பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோம்ன்றாங்க. என்ன பாதுகாக்கிறாங்க? ஒன்னும் பாதுகாப்பு இல்ல.